எல்லாரும் புத்தாண்டு 2025 பிறக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆனா என்னங்க, கேலண்டரை எந்த திசையில மாட்டுறது, எந்த நேரத்துல மாட்டுறது, அதுல என்னென்ன பார்த்து வாங்கணும், இந்த குழப்பத்திலேயே இருப்போம். அதுக்கான பதில் தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்கங்க. புத்தாண்டுக்கு முந்தின நாளே கேலண்டர் வாங்கி பூஜை அறையில வச்சிருங்க. புத்தாண்டு அன்று அதிகாலையில குளிச்சுட்டு பூஜை அறையில பூ போட்டு விளக்கேத்தி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் கேலண்டரையும் நல்லா வணங்கி நல்ல நேரத்துல, அதாவது பிரம்ம முகூர்த்தம். பொதுவா பிரம்ம முகூர்த்தம்ன்றது காலையில 4:30 முதல் 6 மணி வரைக்கும் இருக்குங்க. அந்த நேரத்துல கேலண்டரை மாட்டி விட்டுருங்க. அப்படி என்னால அந்த டைம்ல எந்திரிக்க முடியலன்னா 6 மணிக்குள்ள மாட்டி விடணும். அப்படி இல்லை அந்த டைம் என்னால முடியலைன்னா புத்தாண்டு புதன்கிழமை பிறக்கிறதுனால நல்ல நேரம் காலையில 10:30ல இருந்து 11:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க கௌரி நல்ல நேரத்துல மதியம் 1:30ல இருந்து 2:30 வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல கேலண்டரை மாட்டிக்கிறலாம். கேலண்டர் மாட்டும் போது உங்க குலதெய்வத்தை மனசார வணங்கி இந்த வருஷம் சிறப்பா அமைய வேண்டும் என சொல்லி அந்த கேலண்டரை மாட்டி விடலாங்க. சரி, நேரம் சொல்லிட்டீங்க. இப்ப எந்த திசையில கேலண்டரை மாட்டலாம்? பொதுவா கேலண்டரா இருந்தாலும் சரி, கடிகாரமா இருந்தாலும் சரிங்க, கிழக்கு திசை நோக்கி மாட்டலாம். அப்படி இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி மாட்டலாம். கிழக்கு திசை நோக்கி அப்ப என்னன்னா மேற்கு புறசுவத்துல கிழக்கு புறமா பார்த்துக்கிட்டு இருக்கணும், தெற்கு புறசுவத்துல மாட்டி வடக்கு புறமா பார்க்கணும். அந்த மாதிரிதான் நம்ம கேலண்டரை மாட்டணுங்க. கேலண்டர் வாங்கும்போது என்னென்ன கவனிக்கணும்? உங்களுக்கு விருப்பமான தெய்வம், அப்படி இல்லைன்னா எனக்கு இயற்கை சூழல் காட்சிகள் தான் ரொம்ப பிடிக்கும்னா அந்த மாதிரி படம் இருக்க கேலண்டரா பார்த்து வாங்கிக்கோங்க. அமாவாசை, பௌர்ணமி போன்ற எல்லா தினங்களும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா அதுதான் நமக்கு கரெக்டா இருக்கும். மாத கேலண்டர், தினசரி கேலண்டர் ரெண்டுமே வாங்கணுங்க. பொதுவா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தினசரி கேலண்டர் மட்டும் வாங்கிட்டு விட்டுருவாங்க. ரெண்டு கேலண்டருமே வாங்கி பூஜை அறையில வச்சு சாமி கும்பிடுங்க. நல்ல நேர்மறையான சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாசகம் இடம்பெறும் கேலண்டரை வாங்குறது சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு நீங்க கேலண்டரை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும் போது அந்த நாள்ல உங்களுக்கு நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வாசகங்கள் இடம்பெறும் பொழுது உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் நல்ல நாளா அமையும்ன்றது வந்து அதோட பெரிய சிறப்புங்க. அதே மாதிரி ஒரு கேலண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல அதோட அட்வர்டைஸ்மெண்ட் தான் இருக்கும். கீழே பேருக்கு டேட் தேதி எல்லாமே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்க கேலண்டர் எல்லாம் வாங்காதீங்க.
பெரிய அளவில் ஃபுல்லாக தினசரி கேலண்டர்லாம் அது வாங்கும் போது, மாத கேலண்டர்லாம் வாங்கும் போது பெரிய அளவில் தேதிகள் இடம் பெற்றிருக்கிற மாதிரி பார்த்து வாங்குறது சிறப்புங்க. அதே மாதிரி சில மாத கேலண்டர்ல குறிப்புன்ற ஒரு பகுதியே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற கேலண்டர் பார்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தினசரி குறிப்பு எழுதி வைக்கிறதுக்கு மிகவும் உதவியா இருக்கும். இப்போ ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே கேலண்டர் வந்திருக்கு. அதாவது நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ இல்லை நம்ம குழந்தைங்க ஃபோட்டோ வச்சு கேலண்டர் வந்திருக்கு. அந்த மாதிரி கேலண்டரை வந்து சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டாதீங்க. அதில் அந்த கேலண்டருக்குரிய பண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேலண்டரை மாட்டிக்கோங்க. நான் சொன்ன குறிப்பெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.